அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் இருக்கிற இடம் வந்து குமரலிங்கம். குமரலிங்கத்துக்கும் பெருமாள்புத்தூருக்கும் இடையில இது தன்னாசியப்பன் கோயில்னு சொன்னாங்க. இப்போ நம்ம குமரலிங்க திருநந்தவனம் இருக்கிற பகுதியில் வந்திருக்கோம். ஊருக்கு மேவர் சைடு. இங்கே பார்த்தோம்னா அந்த வரும்போது கன்னிமார் கோயில்னு சொன்னாங்க. அந்த ஆற்று பக்கமே நம்ம அமராவதி இந்த ராஜவாய்க்கால் பக்கமே வந்தோம். அந்த ராஜவாய்க்கால்லேருந்து கட் பண்ணி உள்ளே வந்திருக்கோம். இங்கே வந்து உள்ளே வந்து தன்னாசியப்பன் கோயில் சொன்னாங்க. சொல்லும்போதே சொன்னாங்க, ஆலமரத்துக்கு கீழே லிங்கம் சிலை இருக்குங்க, இப்போ வந்து மண் போட்டு மூடிருச்சு, அதனால் நீங்கள் போனால் பார்க்குற சிரமம்னாங்க. அதே தன்னாசியப்பன் சொன்னாங்க. ஏன்னா தன்னாசியப்பன் நம்ம கூட ஏற்கனவே ஆத்தூர் தன்னாசியப்பன், நரிப்பாறை, மயிலாடும்பாறை, இங்கெல்லாம் தன்னாசியப்பன் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அப்புறம் இங்கேயும் தன்னாசியப்பன்னா இருக்குன்னு தான் வந்தோம். ஆனால் சரியாக தேடலையா இல்லை கிடைக்கலையா, அந்த இங்கே இருக்குது, இங்கே தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. நாம் தேடி பார்ப்போம் திரும்பவும். இது வந்து தன்னாசியப்பன் கோயில், ஆலமரத்துக்கு கீழே குமரலிங்கத்துக்கு மேற்கே அந்த முதன்மை சாலையிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வந்திருக்கோம். இந்த முழுக்க அமராவதி ஆற்றுப்படுகையில் இருக்குது. நமக்கு அந்த பெருமாள் புதூரில் கல்வெட்டு பார்த்துருக்கோம். கண்ணாடி புத்தூருங்கிறது நம்ம குமணன்துறை, குமணன்துறையிலேருந்து கண்ணாடி புத்தூர் போகிற வழியில் இது இருக்கிறதுனால தன்னாசியப்பனாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் இதை பதிவு பண்ணுவோம். இது வந்து ரொம்ப விவே ஒரு மாறுபட்ட இடமா இருக்குது. நீங்கள் முழுக்க விவசாயம் இல்லாமல் இது வந்து சமநிலை பகுதியாக இருக்குது. மக்கள் வசித்ததுக்கான ஒரு சான்றாகவும் இருக்குது. இங்கே அந்த தொல்லியல் எச்சங்கள் கூட இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அந்த இடம் வித்தியாசமாக தெரியுது, எதுவும் கிடைக்கல. தேடி பார்ப்போம். உடும வரலாற்றுக்காக சிவகுமார் அருட்செல்வன்.